ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை, அங்கு சுகம், அங்கு அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. துதித்தலே இன்பமானது.
வா வெளிய. பயத்தை கொடுக்கிற ஆவியே, தூக்கத்தை நிறுத்தி வைத்திருக்கிற ஆவியே, வெளியில வா, வெளியில வா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிறேன். கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லாதபடி சண்டையை கொண்டு வருகிற மந்திராவியே, அசுத்தாவியே, வெளியில வா, வா வெளிய, வா, வா வெளிய.
இவர் பெயர் ஜாஃப்ரி. இவர் சென்னையில் அம்பத்தூரில் இருக்கிற ஒரு இடத்துல சர்ச் வச்சிருக்காரு. இவர் முதல்ல புரசைவாக்கத்தில் சர்ச் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து காலி பண்ணி இப்போ அம்பத்தூரில் கள்ளிக்குப்பன்ற இடத்துல மாதனாங்குப்பம் அந்த இடத்துல சர்ச் வச்சிருக்காரு. இவர் வந்த புதுசில் ஏகப்பட்ட பேர் அங்கே புரசைவாக்கத்துலேருந்து இங்கே மாதனாங்குப்பம் அம்பத்தூரில் இருக்கிற மாதனாங்குப்பத்தில் வந்த முதல்ல புதுசில் ஏகப்பட்ட ஜனம் ஓடும். ஏகப்பட்ட ஜனம் கார்லேயும் இது ஆட்டோலேயும் நடந்தும் ஓடுவாங்க. புரசைவாக்கத்தில் இருந்து இருக்கிற மக்களை பஸ் ஏறி இங்கே வருவாங்க. இப்படிலாம் தமிழ்நாட்டில் பிரபலமான இடத்துல இருந்துலாம் இங்கே வருவாங்க. தூரமான இடத்துல இருந்து இவருடைய சர்ச்சுக்கு வந்து போவாங்க. ஏன்னா இவர் அப்போ வந்து பிரபலமாக இருந்தார். யூடியூப்பில் பிரபலமாக இருந்து முதல் முதல்ல பிரபலமாக பேய் ஓட்டுறதுல பிரபலமாக இருந்தவர் இவர் தான், ஜாஃப்ரி. அதனால தமிழ்நாட்டில் எந்த இடத்துல தூரம் இருந்து கூட வருவாங்க. நான் ஒரு முறை பஸ் ஸ்டாண்டில் நின்று இருந்தேன், அம்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில். எப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால். அப்போது எங்கேருந்து ஒருத்தர் பைபிள் வச்சுருந்தார். எங்கேருந்து வரீங்கன்னா எங்கேருந்து வர எங்கே போயிட்டு வரீங்க? ஜாஃபர் ஜாஃபரி சர்ச்சுக்கு போயிட்டு வரீங்க. எங்கே ராத்திரியெல்லாம் பஸ்ஸில் பயணம் பண்ணி ஜாஃபரி சர்ச்சை வந்து அட்டன் பண்ணிட்டு போகிறார். இந்த மாதிரி ஒரு பேய் பேய் ஓட்டுறத ஒரு வேலையாக செஞ்சுன்னு இருக்கார். இவர் பேய்களை அதிகரிச்சுன்னு இருக்கார், வேற ஒன்றும் கிடையாது. தற்கொலை செய்கிற ஆவியை விரட்டுவோம் என்று என்று சொல்றாரு. இந்த மாதிரிலாம் அவர் மாயமானம் காட்டிட்டு இருக்கார். வந்த புதுசில் சரியான ஜனம் போகும். ஆனால் இப்போ இல்லை. ஏன்னா நிறைய பேர் யூடியூப்ல இவர் போட்டு பேசிட்டாங்க. அதனால இப்போ ஜனம் எல்லாம் குறைஞ்சி போச்சு. எவ்வளோ தான் எவ்வளோ தான் ஜனம் வரும், எவ்வளோ தான் பேய் ஓடுறதை பார்ப்போம் பார்க்கும். பேய் ஓடுறதை பார்க்கறதுக்குன்னு நிறைய பேர் வருவாங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன் தானே, அது விஷயம் தானே. அதை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. இந்த மாதிரி ஜனம் இப்போ குறைஞ்சி போச்சு. இவர் வந்து பேய் ஓட்டுற பேய் ஓட்டுறன்னு சொல்லிட்டு பெரிய ஆளானவர். இன்னைக்கு வியாதி என்னும் பேயை யாரும் ஓட்டுறது? இவர் பேய் ஓட்டுற பேய் ஓட்டுற அது பேய் இருக்குதோ இல்லையோ அந்த பேயை ஓட்டுறன்னு சொல்லிட்டு இவர் எல்லாரையும் கூட்டி வச்சு இந்த பண்ணுறது. வியாதி என்ன பேயை யார் ஓட்டுறது? இன்னைக்கு கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துறாங்களே பாஸ்டர் ஜாஃப்ரி, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? உங்களுடைய ஜபம் இவங்களெல்லாம் சுகப்படுத்துமா? உங்களுடைய தசு புஷ்ன்றீங்களே அந்த சவுண்டெல்லாம் இவங்களை சுகப்படுத்துமா?
இந்த மாதிரி இவர் பண்ணிட்டு இருக்காரு. எங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் ஆர்ஓ வாட்டர் ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்தார். அவர் விசாரிச்சப்போ நாங்கள் ஜாப்ரி சர்ச்சு பக்கத்தில் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அவர் நாடார், நாடாருன்னு தனி சர்ச்சு இருந்தாங்க அம்பத்தூர் கள்ளிக்குப்பத்தில், அங்கே போயின்னு இருக்காராம். இவருக்கு அந்த ஜாப்ரி சர்ச்சை பற்றி நல்லா தெரியும், தெரிஞ்சுக்குது. அவர் ஏகப்பட்ட சொத்து வாங்கி போட்டிருக்காங்க, இது மாதிரி அவங்க அவர் தான் பெரியலாங்கிறார் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். இப்போ சமீபத்தில் இந்த வாரத்தில் ஒருத்தர் வந்தார், எங்கள் எங்களுடைய சோஃபா ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒருத்தர் வந்தார். அவர் என்ன சொல்கிறாரு, விசாரிச்சப்போ நாங்களும் ஜாபி சர்ச் தாங்க போகிறோம் அப்படின்றாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பேய் ஆடுறவங்க பேய் ஆடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறவங்க எல்லாம் காசு வாங்கிட்டு ஆக்ஷன் பண்ணுறாங்க. அந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு சர்ச்சுக்கு பின்னால் போயிட்டு காசு வாங்கிட்டு ஆளுக்கு ஐநூறுரூவா வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு மாய்மாலமான விஷயத்தை, ஒரு பித்தலாட்டமான விஷயத்தை பேயை வச்சு பித்தலாட்டம் பண்ணுறாரு இந்த ஜாஃப்ரி அவர்கள். பணத்தை பறிக்கிறார். வாரத்துக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் காணிக்க வருதான். வெளிநாட்டில் வெளியூர்லேருந்து பணக்காரர்லாம் வர்றது இவர். இவர் இவரை போல பைத்தியக்காரன் நிறைய பேர் இருக்க மாட்டான்ல, அது இவர் அவங்கெல்லாம் இவர் இவரை தேடி வர்றது. இந்த பேயை நம்புறவன், பிசாசை நம்புறவன், இவர் கை காட்டினா பேய் ஓடுறது, இதெல்லாம் நம்புறவங்க என்ன செய்வாங்க, அங்கேருந்து பஸ் ஏறி கார் வச்சுன்னு வந்து இங்கே த தங்கத்துக்கெல்லாம் ரூம் இருக்குது என்ன, அவருடைய சர்ச் மேலே ரூம்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய ரூம்ஸு. அதெல்லாம் தங்கி லட்சங்களை காணிக்கை கொடுத்துட்டு போகிறாங்க. இப்படி இந்த ஜாப்ரி அவர்கள் கிறிஸ்தவத்தை இன்னைக்கு கேலி கூத்தாக்கிட்டார். கிறிஸ்தவத்தை என்ன செய்தார்? கேலி கூத்தாக்கிட்டார். இயேசு கிறிஸ்துவ என்ன செய்தார்? ஒரு ஜோக்கர் ஆக்கிட்டார். இயேசு கிறிஸ்துவ இன்னைக்கு ஜோக்கர் போல கையாண்டுங்கிறான். பைபிளை மந்திரவாதி மந்திர புஸ்தகம் யோசிச்சுட்டாங்க. இப்படி நண்பர்களே, இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் நீங்கள் இது வரைக்கும் கேட்டிருக்க மாட்டீங்க. இந்த விஷயத்தை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் வரவேற்கிறோம். அது எப்படியாப்பட்ட விமர்சனமாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆட்கள் கிறிஸ்தவத்திற்கு தேவையா? இவர்களால் கிறிஸ்தவத்திற்கு இந்த உலக மக்களுக்கு ஏதாவது பயன் இருக்கிறதா என்பதை நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சபை கூடி ஒரு சபை நடத்துதல் வந்து நீடிக்க வேண்டுமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மக்களுக்கு நன்மை தரக்கூடியது. ஜாபரி போன்ற ஆட்கள் நிறைய பேர் வரணும். பேய் ஓட்டுறவன், மக்களுடைய நேரத்தை காலத்தை வீணடிக்கிற இப்போ நானா பாஸ்ன்னு சொல்லிக்கிறவங்க நிறைய பேர் இந்த உலகத்தில் வரணும் அப்படின்றவங்க இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கை ஒரு வாழ்க்கை. அந்த ஒரு வாழ்க்கை நாம் உயர்வாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், வியாதி இல்லாமல் வலி இல்லாமல் வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். வறுமை நீங்கி வியாதி இல்லாமல் வாழ்வதை வாழ வேண்டிய நாம் இன்றைக்கு வறுமையிலும் வியாதியிலும் பிடிபட்டு நிற்கிறோம். ஏனென்றால் இப்படி பண்ற இப்படிப்பட்ட ஆட்களை நாம் இந்த உலகத்திலே இருப்பதனால்தான். ஜாஃபரி போன்ற ஆட்கள் இந்த உலகத்திலே பைபிளில் இருக்கிற உண்மையான கருத்துக்களை, மக்களுக்கு உபயோகப்படும் கருத்துக்களை இந்த வேதத்திலிருந்து சொல்லாத சொல்லாததுனால இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை வறுமையிலும் வியாதியிலும் பிரச்சனையிலும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் இந்த ஜாபரியின் அடியாட்கள். ஏன்னா இதே விஷய விளக்கத்தை தான் அவரும் மோகன் சி லாசரஸ் பிரசங்கம் பண்றாரு. அந்த டிபி பெந்தேகாஸ்தக்காரர்களும் இதையேத்தான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பேய் ஓட்டுறதோ பிசாசு ஓட்டுறதோ அப்படின்னு சொல்லிட்டு இதே தான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வறுமை என்னும் பேயை ஓட்டுவது எப்படி, வியாதி என்னும் சாத்தானை விரட்டுவது எப்படி அப்படின்றதெல்லாம் இவங்க சொல்றது கிடையாது. ஒரு சடங்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கட்டிட சபைகளை வைத்து நண்பர்களே. அதனால் நாம் இந்த மாதிரி ஆட்களை நாம் நம்முடைய மண்டையிலே போட்டு அலசி ஆராய்ந்து எது தேவை, யார் தேவை, யார் தேவையில்லை, எந்த வேத விளக்கு நமக்கு தேவை, எந்த வேத விளக்கு நமக்கு தேவையில்லை, எந்த ஆட்கள் நமக்கு தேவை தேவையில்லை என்பதை நாம் ஒதுக்கி நாம் வாழும்போது வாழும்போது தான் ஒரு வளமான வாழ்க்கையை வாழ முடியும். இது மாதிரி போன்ற ஆட்களை நாம் மண்டையில ஏற்றி கொண்டு வாழ்வோமானால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றம் பெறத்துக்கு ரொம்ப கஷ்டம், கடினமான ஒன்று. அதனால் இந்த நிஜ வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். நம்முடைய வருமானத்துக்கு என்ன வழி, வளமான வாழ்க்கைக்கு என்ன வழி, நம்மை வியாதி இல்லாத என்ன வாழ்க்கைக்கு என்ன வழி, நம்முடைய பிள்ளைகளை கல்வியிலும் ஆரோக்கியத்திலும் வளர்க்க என்ன வழி என்பதை அறிந்து ஆராய்ந்து நம்ம அதன்படி செய்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் என்பதில் சந்தேகமே இல்லை நண்பர்களே. இந்த பேய் ஓட்டுற, பிசாசு ஓட்டுற, உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போகிற, உன்னை நரகத்தில் தள்ளிடுற, உன் ரட்சிப்பு கொடுக்குற, உனக்கு அபிஷேகத்தை கொடுக்குற, உனக்கு அந்நிய பாஷை கொடுக்குறன்ற இந்த கள்ள போதர்களை நம்பாதீர்கள் நண்பர்களே. நண்பர்களே, இந்த இது போன்ற ஆட்கள் நம்முடைய வாழ்க்கையின் எதிரிகள். நம்முடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கும் ஒரு ஒரு மரக்கட்டை எப்படி செல்லரித்துக் கொண்டிருக்கிறதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையை செல்லரிக்கும் இந்த பாஸ்டர்கள். இந்த சர்ச்சு என்பது சர்ச் என்ற பெயரை வைத்து நம்முடைய வாழ்க்கையை செல்லரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம் வாழ்க்கை உளுத்து போய்விட்டது. ஒரு புத்துணர்ச்சி இல்லை, ஒரு பச்சை பசேல் என்று இல்லை. அந்த நம்முடைய வாழ்க்கையின் மரத்திலே ஒரு பச்சை பசேல் என்று இல்லை. இலை இது இலையெல்லாம் காய்ச்சி வற்றிய போய் காய்ந்து போயிருக்கிற மரமாய் மாறிவிட்டது இந்த ஜாபரி போன்றவர்கள் கொடுக்கும் வேத விளக்கங்களால். இந்த வசனத்திலிருந்து இந்த மனித மரமானது, இந்த வாழ்க்கையின் விருட்சமானது எப்படி செழிப்பாக வளர வேண்டும், எப்படி பச்சை பசேல் என்று வளர வேண்டும் என்பதை இந்த வேதத்திலிருந்து டிபிஎம் காரர்களும் ஆளன் பாண்டவர்களும் செல்வராஜ் சா சாது செல்வராஜ் அவர்களும் இதுவரை யாருக்கும் சொன்னதில்லை. எம்டி ஜெகன் ஒரு மாய்மாலமான விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பயனில்லாத விஷயத்தை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாளைக்கு நடக்க போகுது, நாளைக்கு நடக்க போகுது, இன்றைக்கு என்ன தேவை அப்படின்றது இந்த எம்டி ஜெகனுக்கு தெரியாது. இது போன்ற ஆட்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு கேடானவர்கள், நம்முடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடியவர்கள். இருந்த இது ஜாபரி, எம்டி ஜெகன், லாசரஸ், ஆலன்பால் டிபிஎம் காரர்கள் நம்முடைய வாழ்க்கையை எதிரிகளாக இருக்கிறார்கள். நம்முடைய வளர்ச்சிக்கு வாழ்க்கை நம் விருட்சத்தை அழிக்கும் மர அழிக்கும் நபர்களாக இருக்கிறார்கள். செல்லரிக்கும் செல்களாக இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையின் மரத்தை அரிக்கும் செல்களாக இருக்கிறார்கள். இவர்கள் பூச்சிகளாக இருக்கிறார்கள். எனவே நாம் பகுத்தறிவு என்னும் பூச்சி மருந்தை அடித்து நம்முடைய வாழ்க்கையை பாதுகாப்போம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.